வணக்கம். நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகள்.
Naam Tv முன்னூற்று அறுபத்தைந்து நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது நாம் டிவி முன்னூற்று அறுபத்தைந்து ஐ உடனே சப்ஸ்கிரைப் செய்து நமது பதிவுகளை தொடர்ந்து காணுங்கள். கேரளா சபரிமலை பம்பையில் பக்தர்களின் வாகன பார்க்கிங்கிற்கு கேரள உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. அதேநேரம் கனரக வாகனங்கள் நிலக்கல்லில்தான் நிறுத்த வேண்டும் என்றும் உத்தரவிட்டுள்ளது. இதனால் ஐயப்ப பக்தர்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். சபரிமலைக்கு வரும் ஐயப்ப பக்தர்களின் வாகனங்கள் அனைத்தும் நிலக்கல்லில் நிறுத்தப்படுகின்றன. ஐயப்பன் தரிசனம் முடிந்து வரும் பக்தர்கள் கேரள அரசு பஸ்களில் Nilakkal வந்து ஊர் திரும்ப வேண்டும். இந்த சிரமத்தை தவிர்க்க ஐயப்ப பக்தர்கள் பம்பையில் பார்க்கிங் வசதி வேண்டும் என கோரிக்கை விடுத்து வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கு கேரள உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்றது. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் பம்பையில் வாகன பார்க்கிங்கிற்கு கேரள உயர்நீதிமன்றம் சார்பில் அனுமதி அளித்தனர். மேலும் கனரக வாகனங்கள் நிலக்கல்லில்தான் நிறுத்த வேண்டும் என்றும் உத்தரவிட்டு தீர்ப்பு வழங்கினர். ஐந்து ஆண்டுகள் கழித்து பம்பையில் வாகன பார்க்கிங்கிற்கான தடை நீக்கப்பட்டுள்ளது என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. இதனால் சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்கள் மிகவும் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். நன்றி, வணக்கம். இணைந்திருங்கள் நாம் டிவி முன்னூற்று அறுபத்தைந்து உடன். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.